நேசத்தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்களினுடைய இன்றைய அபிவிருத்தி உத்தியோகத்தர்களை சந்திக்க போன விடயம் சம்பந்தமாக மட்டுமல்லாது அவருடைய செயலாளராக இருக்கிற சகோதரி கௌசல்யாவினுடைய ஐநாவில் இடம்பெற்ற அந்த ஒலி ஒளிபரப்பினுடைய உரை சம்பந்தமாக, அது மட்டுமில்லாமல் இன்னும் சில விடயங்களை இந்த வீடியோவை பார்ப்பதற்கு முன்பதாக சகோதரி கௌசல்யாவினுடைய பாராளுமன்றத்தில் அந்த அவருடைய உரை வந்து ஒலி ஒளி வடிவில் வந்து ஒளிபரப்பப்பட்டது. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன? ஏன்னு சொன்னால் ஏனைய அரசியல்வாதிகள் பலர் வந்து இந்த நிகழ்வுக்கு போயிருந்தார்கள். ஆனால் யாருடைய விடயங்களும் இதுவரை வெளிவரவில்லை. சகோதரி கௌசல்யா அவருடைய அந்த ஒளிபரப்புக்கு பின்னர் அந்த வீடியோ வெளியாகி இருக்கிறது. இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை வந்து என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி உள்ள வாங்க. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களினுடைய இன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளியாக இருக்கின்ற பரபரப்பான செய்தி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். என்னென்னு சொன்னால் கிட்டத்தட்ட 15,000 அபிவிருத்தி தொண்டர்கள் கோட்டை புறநிலைய புற கோட்டை புகையிரத நிலையத்துக்கு முன்னால் நின்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் எல்லாருமே பல்கலைக்கழகம் சென்று பட்ட படிப்பை முடித்த பட்டதாரிகள். இவர்கள் அபிவிருத்தி உத்தியோகத்தர்களாக எடுக்கப்பட்டது மட்டுமில்லாமல் இவர்கள் வந்து ஆசிரியர் பணிகளில் இருக்கிறார். இவர்களுடைய ஆசிரியர் பணி வந்து ரணில் அவர்களினுடைய அரசாங்கத்தினுடைய காலப்பகுதியில் எடுக்கப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். இவர்கள் அபிவிருத்தி உத்தியோகத்தர்களாக வேணுமா அல்லது ஆசிரியர் பணி வேணுமா அப்படின்ற பொழுது இந்த ஆசிரியர் பணியை தெரிவு செய்தவர்களாக வந்து பார்த்தீங்கன்னா இப்பொழுது ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இவர்களுடைய பணி கேள்விக்குறியாக இருக்கிறது. இந்த இடத்துல கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் நேரடியாக விஜயம் செய்திருந்தார். அவர் நேரடியாக விஜயம் செஞ்சது மட்டுமில்லாமல் அவர்களோடு உரையாடியது மட்டுமில்லாமல் ஊடகங்கள் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கும் அங்கே வந்து பதிலளித்ததையும் வந்து நீங்கள் காணக்கூடிய அதனுடைய வீடியோ வந்து நான் ஏற்கனவே என்னுடைய சேனலில் வந்து பகிர்ந்திருக்கிறேன். இந்த 15,000 16,000 இந்த சகோதரர்களுடைய வேலை கேள்விக்குறியாக இருக்கிறது. இது சம்பந்தமாக பாராளுமன்றத்தில் பேசப்பட்டிருந்தாலும் இதுவரைக்கும் இதுக்கான தீர்வு கிடைக்கப்பட்டதா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் எதுவுமே இல்லை. இந்த இடத்துல தமிழரசு கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிற சாணக்கியன் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் அதில் விஜயம் செஞ்சது மட்டுமில்லாமல் அவரும் அரசாங்கத்துக்கு எதிராக தன்னுடைய கருத்துக்களை முன்வைத்த விவரங்களும் வந்து நாங்கள் சமூக ஊடகங்களில் காணக்கூடியதாக இருக்கிறதையும் வந்து நாங்கள் இந்த வழியில் சொல்ல வேணும். அதில் இன்னும் ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களை வந்து எங்களுடைய சிவசோமண்ணா சொல்கிற மாதிரி, அதாவது ஐடி, அதாவது இந்த டெக்னாலஜி ரீதியாக அல்லது தொழில்நுட்ப ரீதியாக அல்லது இந்த சமூக வலைத்தளங்களின் ஊடாக அவருக்கு உள ரீதியான பாதிப்பை ஏற்படுத்தி அவருடைய குரல் வலையை நசிப்பதற்கான முயற்சிகளில் வந்து ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றது உண்மையில கவலைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அதில் குறிப்பாக டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் நம்பி பழகிய நபர்களே சமூக ஊடகங்களின் ஊடாக அவரை குரல் வலையை நசுக்குவது அல்லது அவருடைய அடுத்த கட்ட நகர்வுகள் அல்லது இந்த மாகாண சபை தேர்தலில் வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வெல்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதன் விளைவாக அவரை இப்பொழுது உள ரீதியாக அல்லது வந்து மன ரீதியாக அவரை பாதிப்புக்குள்ளாக்கி அவரை இந்த அரசியல் பணியிலிருந்து அனுப்பிவிட்டால் தாங்கள் எதிர்பார்க்கின்ற அல்லது இந்த வெளிநாட்டில் இருக்கின்ற ஊடக போராளிகளோ அல்லது வெளிநாட்டிலிருந்து இயங்குகின்ற தமிழ் தேசியம் அப்படின்னு சொல்லி பேசிக்கொண்டிருந்து கொண்டு உள்ளுக்குள் தமிழ் தேசியம் இல்லாமல் இருப்பவர்கள் தாங்கள் எதிர்பார்ப்பவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாகாண சபை தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கமாக கூட இருக்கலாம். இதில் இன்னும் ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அரசாங்கம், எங்களுடைய என்பிபி அரசாங்கம், இப்போ இருக்கிற என்பிபி அரசாங்கம், அவர்களுடைய அடுத்த நோக்கமும் வந்து இந்த மாகாண சபையை தாங்கள் கைப்பற்ற வேண்டும். வெளிநாடுகளுக்கு வந்து குறிப்பாக இந்த IMF கடனுக்கு அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து நாங்கள் காட்டணும், நாங்கள் எல்லாமே எங்களை விரும்பி மக்கள் ஏற்றிருக்கிறார், நாங்களாம் எல்லா இடமும் ஆட்சி செய்கிறோம், எங்களோட ஆட்சி தான் இலங்கை பூராவும் இருக்கிறது அப்படின்றத வந்து வெளிக்காட்ட வேண்டும் என்பதற்காகவே அவர்கள் வந்து போராடி கொண்டிருக்கிறார்கள். என்பிபி அரசாங்கம் மாகாண சபையை கைப்பற்ற வேண்டும் சொல்லி. அதே மாதிரி தமிழ் தேசிய கூட்டமைப்பும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்கள் ஒரு பக்கம், அதே மாதிரி இங்கால இதர கட்சிகள் போராடி கொண்டிருக்கின்றன. எப்படியாவது நாங்கள் இந்த மாகாண சபை அல்லது எங்களோட வட மாகாண முதல்வரை அப்படின்றத வந்து கைப்பற்ற வேண்டும் அப்படின்றதுக்காக போராடி கொண்டிருக்கோம்னு சொல்லலாம். அப்படி அந்த வகையில் வந்து வடமாகாண முதல்வர் அப்படின்னு சொல்கின்ற பொழுது அதற்கான போட்டிகள் இப்பொழுது நெருங்கி கொண்டிருக்கின்றன. இந்த வடமாகாண முதல்வர் யார் வருவார் அப்படின்ற ஒரு பெரிய போட்டித்தன்மையில வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்களுக்கான வாக்கு வீதம் கூடவாக இருக்கிறது. என்ன காரணம்னு சொன்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பாராளுமன்றம் தேர்தலில் வந்து 3 மாசத்துல டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்தது மட்டும் இல்லாமல் 28,000 மக்கள் டாக்டருக்கு வாக்களிச்சிருக்கிறார்கள். அதுக்கப்புறமாக இடம்பெற்ற உள்ளூராட்சி தேர்தலில் கூட 3 4 உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். அப்போ இந்த வகைகளில் வந்து பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக டாக்டர் அர்ச்சுனா அடுத்த வடமாகாண முதல்வருக்கு போட்டியிடுகின்ற பொழுது அவர்களுக்கான வெற்றி வாய்ப்பு அளவுக்கு அதிகமாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் 20 பேர் கொண்ட ஒரு வெற்றி வாகை 20 பேர் கொண்ட உறுப்பினர்களை கொண்டவராக வெற்றி வாகை சூடினால் நிச்சயமாக வடமாகாண முதல்வராக டாக்டர் அர்ச்சுனா அவர்களுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது. இதற்கான ஒரு உந்துதல்ல மக்கள் நிச்சயமாக டாக்டர் அர்ச்சுனா அவர்களுக்கு வந்து வடமாகாண முதல்வராக வந்து விட்டால் இந்த தமிழ் தேசியம் பேசிக் கொண்டிருக்கின்ற நிறைய பேர் அல்லது போலி தமிழ் தேசியம் பேசுகின்ற நிறைய பேர் அவர் தங்களுடைய குரல் வலை நசுக்கப்படும் என்கின்ற ஒரு காரணம் இங்கே சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. என்ன சொன்னால் பாராளுமன்றத்தை பொறுத்தவரையில தமிழ் தேசியம் பேசிய எங்களுடைய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கிற ஸ்ரீதரனா இருக்கலாம் அல்லது சாணக்கியனா இருக்கலாம், இவர்களுடைய குரல் வலை எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்பொழுது நசுக்கப்பட்டு அடக்கப்பட்டிருக்கு. என்ன சொன்னால் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் தமிழ் தேசியம் வந்து பாராளுமன்றத்தில் பேசுவது வந்து இல்லை. அதே மாதிரி சாணக்கியன் அவர்கள் ஒரு காலகட்டத்தில் பாராளுமன்றம் போய் பாராளுமன்றத்தில் சாணக்கியன் போனாலே அவ்வளவுக்கு அவ்வளவு ஒரு எதிர்கட்சியில சாணக்கியன் இருக்கின்ற பொழுது அந்த அளவுக்கு வந்து ஆளுங்கட்சியினர் வந்து பயந்து கொண்டே இருப்பார்கள். அந்த அளவுக்கு வாத பிரதிவாதங்களும் வந்து அளவுக்கு அதிகமாக இருக்கும் சாணக்கியனோடு அப்படின்றதுலையும் வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னு சொன்னால் அவ்வளவு வாத பிரதிவாதங்கள் வந்து ஏற்கனவே இருந்தது. ஆனால் இப்பொழுது சாணக்கியன் அவர்கள் இந்த தமிழ் தேசியம் அப்படின்றதுல இருந்து அவர் ஒதுங்கி விட்டார். என்று சொன்னால் அதை பற்றி பெரியதாக பேசுவதாக இல்லை. அவரும் ஏதோ பாராளுமன்றம் வந்து போவது போல பேசிக்கொண்டிருக்கிறார். அதே மாதிரி தான் யாரென்று சொன்னால் எம்பி ஸ்ரீதரன் அவர்களும் இதே நிலைமையில இருக்கிறார். இப்ப பாராளுமன்றத்தில் ஆளுங்கட்சிக்கு இருக்கின்ற ஒரே ஒரு பிரச்சனையா இருக்கிறது வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ஜுனா அவர்களுடைய குரல் வலையை நசுக்குவதற்காக இப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமூக ஊடகங்கள் அல்லது இந்த முகநூல் போராளிகள் அல்லது வந்து டிக்டாக்கா இருக்கலாம் அல்லது வந்து யூடியூபர்ஸாக இருக்கலாம், இவர்களில் வந்து இந்த பிரபலமான யூடியூபர்ஸ் அல்லது பிரபலமான டிக்டாக் சகோதரர்கள் எல்லாரையுமே வந்து அவர்கள் பக்கம் எப்படி திருப்பினார்கள் அல்லது அவர்கள் எப்படி திசை திரும்பினார்கள் அப்படின்றது வந்து இப்போ பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. ஏன்னு சொன்னால் டாக்டர் அர்ஜுனா அவர்களுக்கு ஆதரவு கரம் கொடுத்த நிறைய பேர் வந்து இப்பொழுது அரசாங்கத்துக்கு சார்பாக குரல் கொடுக்கிறார்கள் அப்படின்றது வந்து இப்போ இங்கே இந்த நிலையில வந்து பேசப்படுறது. இந்த நிலையில டாக்டர் அர்ச்சுனாவினுடைய குரல் வலையை நசுக்குவது மட்டுமில்லாமல் டாக்டர் அர்ச்சுனாவினுடைய தொனியை பாராளுமன்றத்திலும் சரி மக்கள் மத்தியிலும் சரி அவருக்கான அவமான பேரை அவப்பேரை ஏற்படுத்தி விட்டால் எப்படியாவது அந்த அவருடைய குரல் வலை கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கின்ற பொழுது தங்களுடைய குரல் வலை வளரும் அப்படின்றதை வந்து எல்லாருமே எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார். அதுக்கான ஒரு அடிக்கல் வந்து சொல்ல போனால் இந்த ஐநா மன்றத்தில் வந்து அவருக்காக ஐநா மன்றத்தில் பேசுவதற்காக பாராளுமன்ற உறுப்பினர் என்கின்ற ரீதியில அவருடைய விசா வந்து ரிஜெக்ட் பண்ணப்பட்டது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு பிரச்சனை இருக்கு. ஆனாலும் அமைதியாக இருந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் சகோதரி கௌசல்யாவினுடைய குரல் வலை பதிவு அல்லது வீடியோ பதிவை எடுத்து ஐநாவில் கொண்டு போய் சேர்த்திருக்கின்ற பொழுது இதுவரை ஐநாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆளும் தரப்பினுடைய உறுப்பினர்கள் மாநகர உறுப்பினர்கள் அல்லது மாநகர சபையில வந்து போட்டி போட்ட உறுப்பினர்கள் போயிருக்கிறார்கள். அதே மாதிரி ஏனைய அரசியல் கட்சிகள் போயிருக்கிறார், தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் போயிருக்கிறார்கள். அதே மாதிரி எம்பி கஜேந்திரகுமார் எல்லாருமே போயிருக்காங்க. இவர்களுடைய விசா எதுவுமே வந்து ரிஜெக்ட் பண்ணாத நேரத்தில் டாக்டர் அர்ச்சுனா அவர்களுடைய விசா வந்து ரிஜெக்ட் பண்ணப்பட்டிருக்கிறது அப்படின்றது உண்மையில பெரிய ஒரு மன வருத்தமான விஷயம். என்ன காரணம் சொன்னா டாக்டர் அர்ஜுனா அவர்களை பொறுத்தவரையில மக்களினுடைய குரலாக அங்கே போய் ஒலிக்கின்ற பொழுது இலங்கை அரசாங்கம் செய்த அத்தனை அட்டூழியங்களுமே வந்து ஐநாவுக்கு தெரியும். ஐநாவுக்கு தெரிவது மட்டுமில்லாமல் இந்த ஐநாவினுடைய விசாரணைக்கு வந்து அது ஒரு ஆதாரமாக அமையும். இவருடைய ஆதாரம் வந்து ஐநா சபைக்கு போகக்கூடாது என்பதற்காகத்தான் அவருடைய விசா வந்து ரிஜெக்ட் பண்ணப்பட்டதாகவும் வந்து ஒரு சமூக ஊடகங்கள் இப்போ இது ஒரு பெரிய பேசு பொருளாக இருக்கிறது. அதன் விளைவாக என்னுடைய குரல் வலையைத்தானே நீங்கள் நசுக்கிறீங்கள், ஆனால் சகோதரி கௌசல்யா அவர்களுடைய குரல் வலையின் ஊடாக நாங்கள் அதனை ஐநா சபையில் கொண்டு போய் சேர்க்கிறோம் அப்படின்ற வகையில் டாக்டர் அர்ச்சுனா தன்னால் முடிஞ்சவரை தன்னுடைய முயற்சியை எடுத்திருக்கிறார். அவர் இந்த அளவு போனதே வந்து ஒரு வருடத்துக்குள் இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிற டாக்டர் அர்ச்சுனா இந்த விடயம் உலகத்துக்கும் போனதே வந்து பெரிய ஒரு விஷயமா இருக்கு. இதுவே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பேருக்கு இப்போ பெரிய ஒரு குழப்ப நிலையில இருக்கும். இந்த ஒளிப்பதிவு எப்படி போய் ஐநாவில் ஒலித்தது அல்லது வந்து இதை யார் செய்தார்கள், இதை பற்றிய தேடல்கள் கூட இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதில் இன்னமும் சொல்ல போனால் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் சில விடயங்களை முன்கூட்டியே பொது வழிகளில் சொல்வது, அது சமூக ஊடகமாக இருக்கலாம் அல்லது ஏதாவது ஒரு வழிகளில் சொல்வதனால தான் இந்த விஷயங்கள் வந்து தடைப்பட்டு இருக்கலாம் அப்படின்ற விஷயம் வந்து பேசப்படுகிறது. ஏன்னு சொன்னால் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் இது சம்பந்தமாக பாராளுமன்றத்தில் பேசியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் முகநூல்களில் வந்து இந்த பதிவுகளை போட்டதன் விளைவாக ரகசியங்கள் பாதுகாக்கப்படாதன் விளைவாகத்தான் இப்படிப்பட்ட விஷயங்கள் வந்து விசா ரிஜெக்ட் பண்ணப்பட்ட விஷயங்கள் இருக்கலாம் அப்படின்றதும் வந்து ஒரு சாராரனுடைய கருத்தாக இருக்கிறது. சொன்னால் நாங்கள் அமைதியாக ஒரு கட்டத்தை அடுத்த கட்டத்தை நகர்ந்திருக்கின்ற பட்சத்தில் நிச்சயமாக டாக்டர் அர்ச்சுனாவுக்கான சுவிஸ் விசா அல்லது இந்த ஐநா மன்றது போவதற்கான விசா வந்து கட்டாயம் வந்து கிடைச்சிருக்கும். கிடைத்திருந்தால் அவர் கட்டாயமாக போய் தன்னுடைய குரலில் வந்து அங்கே ஐநா சபையில் நிச்சயமாக பேசியிருப்பார் அப்படின்றதும், அது மட்டும் இல்லாமல் ஐநா சபையில் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் பேசுகின்ற பொழுது அவருக்கான வாக்கு வீதம் கூடும், மக்களிடம் வந்து அவர் பிரபல்யம் ஆவார். அதனை தடுப்பதற்காகவும் இந்த முயற்சிகள் செய்யப்பட்டிருப்பதாகவும் ஒரு சாரார் வந்து பேசுகின்றதை வந்து நான் கண்ணூடாக காணக்கூடியதாக இருக்குது. ஆனால் நிறைய இடங்களில் நிறைய மக்கள் சொல்கின்ற ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், டாக்டர் அர்ச்சுனாவினுடைய குரல் வலையை நசுக்குவது மட்டுமில்லாமல் டாக்டர் அர்ச்சுனா ஒரு நேர்மையான அரசியல்வாதியாக இருப்பதனால்தான் இன்று வரை அவருக்கான தாக்குதல்கள் கூடுதலாக இருக்கிறது. அவருக்கான தாக்குதல்கள் அளவுக்கு அதிகமாக இருப்பதனால அவரால் அடுத்த கட்ட நகர்வுகளுக்கு போகின்ற பொழுது எல்லா தாக்குதல்களையும் எதிர்கொண்டு உளரீதியாக அவர் பாதிப்புக்கு உள்ளாவதால் அடுத்த கட்ட நகர்வுகளில் வந்து அவருடைய நகர்வுகளை தடுத்து விட்டால் நிச்சயமாக அவரை வீழ்த்துவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த வடமாகாண தேர்தலையும் கூட இப்படியான உளரீதியான தாக்குதல்களை நாங்கள் கூட கூட கொடுக்கின்ற பொழுது டாக்டர் அர்ச்சுனா உளரீதியாக பாதிக்கப்படுவார். உளரீதியாக டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் பாதிக்கின்ற பொழுது அவருக்கான கவனம் வந்து திசை திருப்பப்படும் அல்லது சிதறி போகின்ற பொழுது நிச்சயமாக அவர் வந்து இந்த வடமாகாண தேர்தலில் இருந்து விலகி போவார் அல்லது வடமாகாண முதலமைச்சர், வடமாகாணம் வடக்கு முதலமைச்சர் அப்படின்ற பதவியில் ஆசையிலிருந்து அவர் விலகி போகின்ற பொழுது இதற்கான இதர கட்சிகளிலிருந்து வருவதற்கான வாய்ப்புகள் அளவுக்கு அதிகமாக இருப்பதாகவும் இங்கே சொல்லப்படுகின்ற ஒரு விஷயம் வந்து இங்கே பார்க்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. என்று சொன்னால் இந்த இணைய தாக்குதல்கள், இணையத்தில் வந்து அல்லது சமூக ஊடகங்களில் வந்து இந்த தாக்குதல்களை டாக்டர் அர்ச்சுனா மீது வைப்பது அல்லது வந்து அவர் மீது திணிப்பது அப்படின்றது வந்து உண்மையில மிக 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 வேதனையான ஒரு விஷயம். ஆனால் இன்னும் ஒரு சாரார் சொல்கின்ற விஷயம், இவ்வளவு கடந்து வந்த டாக்டர், இவ்வளவு பெரிய பிரச்சனைகளை கடந்து வந்த டாக்டர் இந்த விஷயத்தை சர்வசாதாரணமாக தூக்கி எறிந்து விட்டு இவருக்காக வாக்களித்திருக்கின்ற 28,000 மக்களுக்காக இவர் அவர்களுடைய வாக்குகளுக்காக இவர் கட்டாயம் வேலை செய்ய வேண்டும், அவர்களுடைய வாக்குகளுக்காக இவர் மீது வைத்திருக்கிற நம்பிக்கையை இவர் காப்பாற்ற வேண்டும் அப்படின்றதும் இன்னொரு மக்களினுடைய பெரிய ஒரு ஆசையாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் டாக்டர் அர்ச்சுனா அவர்களுடைய அடுத்த கட்ட நகர்வுகள் எப்படி இருக்கிறது அப்படின்றதை நாங்கள் பொறுமையாகத்தான் ஒவ்வொரு கட்டமாக பார்க்க வேண்டியிருக்கிறது. மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி.